மாணவர்கள் அனைவரும் வணக்கம். பொதுத்தமிழில் வல்லினம் மிகும் இடங்கள் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன், இருபெயரீட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும். இருபெயரீட்டு பண்பு தொகைனா என்னன்னு முதல்ல பார்ப்போம். இருபெயரீட்டு பண்பு தொகை என்பது சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் இடையில் ஆகிய என்னும் பண்பு உருபு மறைந்து வருவது தான் இருபெயரீட்டு பண்பு தொகை. ஓகே, நெக்ஸ்ட்டு இருபெயரீட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும்போது எப்படி வரும்னா, செவ்வாய் கூட்டல் கிழமைன்னு இருக்குல்ல ஃபர்ஸ்ட் ஒன், அதை சேர்த்து எதை கிடைக்கும்போது செவ்வாய் கிழமை அப்படின்னு வரும். இது வல்லினம் மிகும் இடம். வெள்ளை கூட்டல் புறா இருக்குல்ல, சேர்த்து போது வெள்ளை புறான்னு வரும். அடுத்து தமிழ் கூட்டல் தேர்வு, இதை சேர்த்து எதை கிடைப்பது தமிழ் தேர்வு. இதெல்லாம் வல்லினம் மிகும் இடங்கள். இருபெயரீட்டு பண்பு தொகைனா என்னென்னு பார்த்தாச்சு, வல்லினம் மிகும் இடமும் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் ஒன், உவமை தொகையில் வல்லினம் மிகும். உவமை தொகை என்பது இரு சொற்கள் இடையில் போல, போன்ற, நிகர, அன்ன இந்த மாதிரி உருபுகள் மறைந்து வரும். இது உவமை தொகை. இப்போ உவமை தொகையில் வல்லினம் மிகும் இடம் வந்தால் எப்படி வரும்னா, மலர் கூட்டல் கண் இருக்குல்ல, அதை சேர்த்து எழுதும்போது மலர்கண் அப்படின்னு வரும். செகண்ட் ஒன், பனை கூட்டல் கை, அதை சேர்த்து எழுத கிடைப்பது பனைக்கை. இது உவமை.